நம்முடைய இளம் வீரர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதே சமயத்தில் விளையாடு விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்கான நிலையில் தயாராக இருப்பதற்கு பயிற்சி பெற வேண்டியது மிக அவசியமாக இருப்பதை நாம் காண முடிகின்றது. விளையாட்டு, கலை, படிப்பு இவையெல்லாம் இணைந்து இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நன்றாக படிக்க முடியும். பெற்றோர்களும் அதற்கு இப்பொழுது எல்லாம் நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகின்ற நிலையில் அவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு அவர் என்ன விரும்புகின்றார்களோ அந்த விளையாட்டும் சரி கலையிலும் சரி அவர்கள் பயிற்சி பெறுகிற ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய மனதார என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகக்கோப்பை எல்லோரும் எதிர்பார்க்கின்ற ஒன்று, தமிழகத்தில் நடைபெறுவது, அதில் நம்முடைய நாடு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்ப்பது. தமிழகத்தில் நடைபெறுவது இது நமக்கு ஒரு வாய்ப்பு. உலகக்கோப்பையை நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமாக இல்லை, ஒரு வாய்ப்பு. உலகக்கோப்பை இப்போ தமிழகத்தில் மதுரை, சென்னை ஆகிய இரண்டு நடத்தப்படுகிறது. இருபத்தி நாலு நாடுகள் கலந்து கொள்கின்றது. அதில் போட்டி போட்டுக்கொண்டு வெற்றி பெற்று நமக்கு பெருமை சேர்த்து, தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்து, நம்ம நாட்டிற்கும் பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டியது நம்முடைய இளம் வீரருடைய கடமையாக கருத வேண்டும். அது நம்முடைய நாட்டிற்கு பெருமை.